முருகன் பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, என்னை அலட்சியமாக கருதி சென்று விடாதே தங்கமே. இப்பொழுது உனக்கு பிடித்த ஒரு நபரை நீ இழக்கப் போகின்றாய். உன் கூட யாரும் இல்லை என்று நீ யோசிக்கின்றாயா? நீ கஷ்டப்படும் போது உன் கூட யாரும் இருக்க மாட்டார்கள். உன் கஷ்டம் தீர்ந்து நீ வெற்றி பெற்று உயர்ந்த நிலையில் இருக்கும்போது உன்னை சுற்றி நிறைய பேர் இருப்பார்கள். நீ எப்போதும் யாரையும் எதிர்பார்க்காதே. உன் அப்பா நான் உன்னுடன் தான் இருக்கின்றேன். நான் எப்பொழுதும் உனக்கு துணையாக இருப்பேன். நம்பிக்கையோடு இரு. நீ நினைத்தது எல்லாம் நடக்கப் போகின்றது. இப்பொழுது உனக்கு பிடித்த ஒரு உறவை நீ இழக்கப் போகின்றாய். அதனால் நிம்மதி இல்லாமல் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கப் போகின்றது தங்கமே. ஆனால் கவலைப்படாதே, தனித்து நிற்கிறாய் என்று உன் கூட உன் அப்பன் முருகன் நான் இருக்கின்றேன். தனித்து நின்றாலும் ஒற்றை முள்ளாக கூர்மையாக நின்று பார். ஏறி மிதிக்க நினைப்பவனும் தயங்குவான், பிடித்து ஒடுக்க நினைப்பவனும் பயந்து நிற்பான். உன்னை காக்க என்றும் என்னுடைய வேல் இருக்கும். உனக்கு எப்போதும் ஏதோ ஒரு சிந்தனை ஓடிக்கொண்டே தான் இருக்கும். அந்த சிந்தனையில் இருந்து முதலில் வெளி வா தங்கமே. எப்போதும் இயல்பு நிலையில் இருக்க கற்றுக்கொள். அப்போதுதான் என்ன நடக்கிறது என்று உன்னால் தெளிவாக உணர முடியும். அதை போல் நடந்ததை நினைத்து கொண்டே இருக்காதே தங்கமே. அனைத்தும் எப்படி என்ன விதிப்படி நடக்கின்றதோ அதைப்படி அனைத்தும் நன்றாகத்தான் நடக்கும். நிச்சயம் நீ ஒரு பிடித்த உறவை இழக்கும் பொழுது வேறு ஒரு உறவு உனக்காக உன்னை தேடி வரும். அது யாரும் இல்லை, உன் அப்பன் முருகன் நானே வருவேன் தங்கமே. உன்னுடைய அன்பை என்னால் மட்டுமே புரிந்து கொள்ள முடியும். உன்னோடு எவ்வளவு தூரம் வேண்டுமானாலும் என்னால் பயணிக்க முடியும் தங்கமே. அதனால் யாரும் உன்னை புரிந்து கொள்ள வேண்டாம். உன்னை நான் புரிந்து கொள்கின்றேன். நீ எப்படி வேண்டுமானாலும் உன் அப்பா முருகாவை நேசிக்க கற்றுக்கொள். உனக்காக அப்பாவாக, உன் அம்மாவாக, நண்பனாக என்றும் உன்னுடன் நான் இருக்கின்றேன். நீ மனமுடைந்து சிந்தும் கண்ணீர் துளிகளுக்கு மதிப்பு அதிகம். அதை இரக்கம் இல்லாத மனிதர்களிடம் காட்டாதே தங்கமே. உனக்காகவே என் மன வாசல் என்றும் திறந்திருக்கும்.
என்னுடன் உன் சுக துக்கங்களை பகிர்ந்து கொள். என்னுடன் பேசும் பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள். உன் சுமைகளை நான் சுமக்க தயாராக இருக்கின்றேன். என்னையே நம்பி இருக்கும் உன்னை விதி வசத்தில் இருந்து மீட்டு எடுப்பேன். சந்தோஷமாக இரு. யாம் இருக்க பயமேன். ஓம் முருகா.